Thaiveedu, January 2023. மட்டக்களப்பு மக்களின் தோற்றம் பற்றிய ஐதீகம். ஜோன் அழகக்கோன் டிசம்பர் 20, 1872 மட்டக்களப்பில் ஆற்றிய உரையின் சாரம். ஆங்கிலத்தில் ஜே.பி. லூயிஸ், தமிழில் சா. திருவேணிசங்கமம். குரல் வடிவம் வ. வனிதா.
இக்குறிப்பானது மட்டக்களப்பு பற்றி வெளிவந்திருந்த மிக பழைய குறிப்பு என கருத இடமுண்டு. மேலும் அவ்விடம் பற்றி அரிதாக கிடைக்கும் காலனிய கால குறிப்புகளில் ஜே.பி. லூயிஸ் தரும் இக்குறிப்பு மிகவும் முக்கியமானது. இதில் மட்டக்களப்பின் பூர்வீக குடிகள் வேடர்களும் திமிலர்களும் ஆவார் என்று ஜே.பி. லூயிஸ் குறிப்பிடுகின்றார். இக்கருத்து மட்டக்களப்பில் வாழும் சமூகத்தவர்கள் தம்மை பற்றி கட்டமைத்திருக்கும் தொன்மங்களை உடைக்கின்றது. ஊர் பெயர்கள் வந்த வரலாற்றை பற்றி மட்டக்களப்பு பூர்வீக சரித்திரம் போன்ற நூல்களின் செய்திகளை லூயிஸின் குறிப்பும் ஒத்திருப்பது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த விடயம் நிச்சயமாக பெரும் சுவாரஸ்யத்துக்குரியது. இதில் சொல்லப்படும் விவரங்கள் கவனமாக தெரிவு செய்யப்பட்டு சரியான முறையில் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. ஆயினும் இங்கு சொல்லப்பட்ட விடயங்கள் பதிவு செய்வதற்குரிய அளவிலோ பிரதேசத்தைச் சேர்ந்த முதியவர் ஒருவரின் பார்வையிலோ போதுமான தரவுகளை கொண்டவை அல்ல. இந்த விடயம் பற்றி நான் முன்னர் அக்கறை கொள்ளவில்லை. அக்கறை கொண்டிருந்தால் சரியான விவரங்களை திரட்டுவதற்கு எனக்கு யாதொரு சிரமமும் இருந்திருக்காது. நான் அக்கறை கொள்ளாமல் இருந்ததற்கு இப்போது மனம் வருந்துகிறேன். எனக்கு இந்த விடயம் ஒப்படைக்கப்பட்டதிலிருந்து அது பற்றிய அறிவை தேக்கி வைத்திருப்பவர்கள் என்று எனது கண்ணில் பட்ட நரைத்த தாடிகளையும் சுருக்கம் விழுந்த முகங்களையும் சந்தித்து அவர்களோடு சில மணித்தியாலங்கள் செலவிட்ட போதும் அதனால் யாதொரு பிரயோசனமும் கிட்டவில்லை. பொதுவாக இலங்கையில், குறிப்பாக மட்டக்களப்பில் சுதேசிகள் தங்கள் மூதாதையர்கள் பற்றி சொல்லும் கதைகள் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால் சிரமமாக இருக்கிறது. ஆனால் மற்ற நாடுகளிலோ மக்கள் தங்கள் மூதாதையர் பற்றி நல்ல அறிவுடையவர்களாக இருப்பதால் அவர்கள் பாரம்பரியம் பற்றி அறிந்து கொள்வது எளிதாக உள்ளது. நான் இந்த விடயம் பற்றிய உறுதியான சான்றுகள் இல்லாமல் ஒரு தொகுப்பை தயாரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளேன். மட்டக்களப்பின் பூர்வீக குடிகள் திமிலர்களும் வேடர்களும் என்று கருதப்படுகிறது. முன்னவர்கள் புளியந்தீவுக்கு 1 மைல் தொலைவில் உள்ள திமிலைத்தீவில் குடிகொண்டுள்ளார்கள். மற்றவர்கள் வாவியின் மேற்கு கரையில் தமது தலைவர்களின் பெயரை கொண்ட கன்னன்குடா, வவுணன்தீவு, மக்கி சுட்டு ஆகிய கிராமங்களில் வாழ்கிறார்கள். கிழக்கு கரையில் காத்தான்குடியிலும் வாழ்கிறார்கள். பராக்கிரமத்துக்கும் வன்முறைக்கும் பெயர் பெற்ற கண்டி அரசர்களின் பிரதிநிதியாக திமிலை தலைவர்கள் இருந்தனர். அக்கண்டி ஆட்சி இக்காலத்திலும் பழங்காலத்திலும் இரத்தக்கறை படிந்ததாக இருந்தது, இருக்கிறது என்று வரலாறு கூறுகின்றது.
கால ஓட்டத்தில் 7 குடிகளைச் சேர்ந்த முக்குவர் வெகு தூர யாழ்ப்பாணத்தில் இருந்து மட்டக்களப்புக்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் வேலை வாய்ப்பு தேடியா வாழ்விடம் தேடியா வந்தனர் என்பது தெளிவாகவில்லை. ஆவணப்பதிவுகள் அவர்கள் அங்கே சில கொலைகளை செய்துவிட்டு நீதி விசாரணைக்கு பயந்து தப்பி ஓடி வந்தனர் என்று குறிப்பிடுகின்றன. அவர்கள் மண்முனைப்பற்றில் குடியேறினர். கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த மூர்கள் துலுக்கர்கள் பூனச்சி முனை பக்கத்தில் கட்டு என்ற இடத்தில் இருந்த வேட குடிசைகளில் புகை கிளப்புவதை அவதானித்து வந்து சேர்ந்தனர். அவ்விடத்தின் அழகையும் வளத்தையும் கண்டு அவ்விடத்திற்கு அருகேயுள்ள காத்தான் குடியிருப்பில் குடியேறினர். அவர்களின் நடவடிக்கைகளில் முக்கியமானது முக்குவருடன் இணைந்து திமிலத் தலைவனின் பதவியை பறித்து திமிலர்களை விரட்டி அடித்ததாகும். இதற்காக அவர்கள் தந்திரமாகவும் நுணுக்கமாகவும் ஒரு திட்டத்தை தீட்டினர். அவர்கள் திமில அரசனிடம் ஒரு நாடகம் ஒன்றை அவனது சபையில் அரங்கேற்ற அனுமதி கேட்டனர். அவனும் அனுமதி கொடுத்தான். நாடகத்தில் அரசன் ஒருவன் கொல்லப்படும் காட்சி இருந்தது. அது அரங்கேறிக் கொண்டிருக்கும் போது அரச வேடமணிந்த மனிதனை கொல்வது போல பாசாங்கு காட்டி உண்மை திமில அரசனை கொன்றனர். இதனை கண்டு திகிலடைந்த திமிலர்கள் பனிச்சம்கேணிக்கு தப்பி ஓடினர். அங்கே ஒரு இடத்தில் சாம்பல் நிற கல் ஒன்றை நாட்டி இதற்கப்பால் முக்குவர் பிரதேசம் என்றும் இப்பால் தங்கள் பிரதேசம் என்றும் அறிவித்தனர். அந்த இடம் இப்போதும் தொம்பொட்டோகுடா என்று வழங்கப்படுகின்றது. திமிலர்களை விரட்டிச் சென்று மூர்களும் முக்குவர்களும் சந்தித்து வெற்றியை கொண்டாடிய இடம் சந்திவெளி என்று பிற்காலத்தில் பெயர் பெற்றது. அங்கே தற்போது விஸ்தரமான தென்னந்தோட்டம் உள்ளது. இக்கொண்டாட்டங்களுக்கு பின்னர் தங்களுக்கு மூர்கள் செய்த உபகாரத்துக்காக பொன்னோ மண்ணோ பெண்ணோ எது வேண்டும் என்று முக்குவர் கேட்டனர். விவேகமான புத்தி கொண்ட மூர்கள் தங்களது இரத்த வழி நிலைக்க வேண்டும் என தீர்மானித்து தங்களுக்கு கடைசியானதை தந்தால் போதும் என்றனர். அதன்படி ஒவ்வொரு முக்குவர் குடியிலிருந்தும் ஒவ்வொருவராக 7 பெண்களை அவர்களுக்கு கொடுத்தனர். மாறுபட்ட இனத்தினராகிய முக்குவர்களும் மூர்களும் தம்மிடையே இணக்கமான உறவை வைத்துக் கொண்டிருப்பதற்கு அவர்கள் இரு பகுதியினரும் இணைந்து திமிலத் தலைவனை கொல்ல திட்டம் தீட்டியதே காரணமாகும். இக்காலத்திலும் இணக்கம் தொடர்கிறது. காசிச்செட்டியின் கருத்துப்படி திமிலர்கள் ஒரு மீனவ அல்லது படகோட்டி சமூகத்தவர் ஆவார். 1790இல் யாழ்ப்பாணத்தில் இருந்த ஒரு தோம்பு 16 தொடக்கம் 70 வயதுக்கிடையே இருந்த திமில ஆண்களின் தொகை 576 என்று கணக்கிட்டுள்ளார். சனத்தொகை கணக்கெடுப்பு சாதி வாரியாக செய்யப்படுவதில்லையாதலால் இக்காலத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்ந்த திமில சமூகத்தினர் தொகை என்னவென்று தெரியவில்லை. காசிச்செட்டி மட்டக்களப்பில் வாழ்ந்த திமிலர்களின் வதிவிடங்கள் பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. வடக்கில் ஆனையிறவுக்கு பக்கத்தில் உள்ள கரைச்சி பிரிவில் திமிலமடம் என்ற கிராமம் உண்டு. அந்த பிரிவில் உள்ள குறிஞ்சாத்தீவில் வாழ்பவர்களும் இதே சாதியினர் என்று நினைக்கின்றேன். இந்த இரண்டு கிராமங்களிலும் 200 பேர் மட்டில் வாழ்கிறார்கள்.